அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மாற்றம் ஏற்படணும், வறுமை நிலை மாறி கடன் பிரச்சனை தீர்ந்து கையில் எப்போதும் பணம் தங்கணும், செல்வம் கொழிக்கணும் அப்படின்னா இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யறதுன்னு இந்த பதிவை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வியாழக்கிழமை நாளில் நீங்கள் இரவு நேரத்தில் ஒரு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய துணி எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு கொள்ளு வச்சு மூட்டையாக நீங்கள் கையில் பிடிச்சிட்டு உங்களுடைய தலையை 27 முறை அந்த கொள்ளு மூட்டையை வச்சு நீங்கள் வலப்புறம் இருந்து இடப்புறமாக சுற்றணுங்க. அதாவது கிளாக் வைஸாக சுற்றணும். அதுக்கப்புறமா உங்களுடைய பூஜை அறையில் வச்சு இதுக்குள்ளே 2 ஏலக்காய், பச்சை கற்பூரம் கொஞ்சம் வச்சுட்டு நீங்கள் மனதார அனைத்து விதமான செல்வங்களும் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த துணியை நீங்கள் மூட்டையாக கட்டி அப்படியே உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சிடுங்க. அடுத்த நாள் காலையில், அதாவது வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்து நீங்கள் குளித்து முடிச்சுட்டு தீபம் ஏற்றி பூஜை செய்வீங்க இல்லைங்களா? அந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சமாக உதிரி பூ எடுத்துக்கோங்க. அது கொஞ்சம் வாசம் நிறைந்த பூக்களாக இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பூவை கையில் வச்சுட்டு விநாயகர் பெருமானை முதல்ல நினச்சி நீங்கள் மனதார வேண்டி அவருக்கு அவருடைய நாமத்தை சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்கள். அதே போல் கொஞ்சமாக கையில் பூ எடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்து பேரை சொல்லி நீங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கும் நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா சிவபெருமானை நினச்சி ஓம் சிவ சிவ ஓம் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி அர்ச்சனை செய்யணுங்க. இந்த அர்ச்சனை நம்மால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம செய்யலாங்க. 16 முறையோ 27 முறையோ இந்த கணக்கில் நீங்கள் செய்யணும். இப்படி செஞ்சு முடித்ததுக்கு அப்புறமா மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார நினச்சி அவங்களுடைய பேரையும் சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க. இந்த பேரை சொல்லும்போது நீங்கள் கொஞ்சமாக உதிரி பூ எடுத்து அவங்களுடைய படம் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாலும் சிலை இருந்துச்சு அப்படின்னாலும் அதுக்கு மேலே போட்டு நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். ஒரு சில படம் எல்லார் வீட்லேயும் இருக்காது இல்லைங்களா? நீங்கள் அந்த பூக்களை ஒரு தட்டில் போட்டு கூட நீங்கள் அர்ச்சனை செய்யலாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. செல்வ செழிப்போடு நலமோடு வாழணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் மனதார வச்சிடலாம். இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் இப்போ செஞ்ச முறையிலேயே இந்த பரிகாரத்தை செய்யணும். நீங்கள் இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய அருள் அப்படின்றது பரிபூர்ணமாக கிடைக்குங்க. எப்பொழுதுமே செல்வ செழிப்போடு வாழக்கூடிய பாக்கியமும் உங்களை தேடி வரும்.
இந்த கொள்ளு கட்டி வச்சுருக்கிற மூட்டையை வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே அப்படியே வச்சுருங்க. அடுத்த மாதம் வந்து இந்த கொள்ளை மட்டும் எடுத்து நீங்கள் குதிரைக்கு வந்து தானமாக போட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பறவைகளுக்கு தானமாக போட்டுடுங்க. இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் மறுபடியும் இந்த பூஜையை வந்து நீங்கள் செய்யலாம். இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு எப்பொழுதுமே வளமான வாழ்க்கை கிடைக்குங்க. ரொம்பவும் எளிமையான பரிகாரம், முயற்சி செஞ்சு பாருங்கள். இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.